Hi hello welcome back to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. போன வீடியோவில் 6 பார்ட் பாவாடை மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோவில் கட் பண்ண கிளாத்தை எப்படி வந்து தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லரிங் கிளாஸில் பிகினர்ஸ்க்கு தேவையான ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம பாவாடைக்கு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கோங்க. 2 ஃபோல்டிங் பீஸ் வரும், 4 வந்து ஓப்பன் பீஸ் வருங்க. முதல்ல ஃபோல்டிங் பீஸில் ஒரு பீஸை நம்ம எடுத்துக்கலாம். ஓப்பன் பீஸ்லங்க நம்ம 2 பீஸ் எடுத்துக்கலாங்க. நம்ம 4 பீஸ்லேயும் இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணியிருக்கோம். அதில் 2 பீஸ் மட்டும் எடுத்து நம்ம ஃபோல்டிங்காக இருக்க பீஸில் வந்து ஒரு கிளாத்தை நம்ம போடலாங்க. கிளாத் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் எந்த மாதிரி போடுறேன் அப்படிங்கிறத. இப்போ ஃபோல்டிங் பீஸில் ஒரு ஓப்பன் பீஸை நம்ம போடுறோங்க. நம்ம வளைவாக கட் பண்ணியிருக்கிறது நமக்கு ஆப்போசிட் சைடில் போகிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடணுங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸையும் இந்த பக்கம் ஓப்பனாக இருக்க பக்கத்தில் போடணுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத்லேயே நீங்கள் தச்சு பழகிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தச்சு பழக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கடையில் கிளாத்து கூட வாங்கி இது மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கடையில் வாங்குகிற பாவாடை மாதிரியே இருக்குங்க நீட்டாக. இப்போங்க கிளாத்தை வந்து இந்த பக்கம் நம்ம போட்டுட்டோம் பாருங்கள். வளைவாக இருக்க பக்கம் இந்த சைடு வரணும். இப்போ 3 பீஸையும் வந்து நம்ம போட்டுட்டோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் கிளாத்தை போடணும். இப்போங்க நம்ம கிளாத்தை எப்படி மாற்றி போட்டு தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓப்பனாக இருக்க பீஸை ஃபோல்டிங்காக இருக்க பீஸில் நம்ம மேலே போடணுங்க. மேலே போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரணுங்க. இது வந்து நம்ம ஒயிட் கலர்னால உங்களுக்கு எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இதே நீங்கள் வந்து கலர் துணி வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்து தாங்க தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். ஏன்னா ஒயிட் கலராக இருக்கனால உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி மேலே போட்டுங்க. மேலே அப்படி நேராக தையல் போட்டுகிட்டே வரலாங்க. நம்ம வந்து மொதல் ஒரு தையல் போடணும், திருப்பி ரெண்டாவது தையல் போடணுங்க. எப்பயுமே நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கிளாத் உங்களுக்கு கிழியாமல் தையலும் பிரியாமல் உங்களுக்கு இருக்கும். இப்போ அந்த பக்கம் கிளாத்தை அந்த கிளாத்து மேலே போட்டோம். இந்த பக்கம் இருக்க ஃபோல்டிங் பீஸை அதே மாதிரி ஃபோல்டிங் பீஸ் மேலே அந்த ஓப்பனாக இருக்க கிளாத்தை வந்து போடணுங்க. போட்டுட்டு இதுலேயும் நம்ம 2 தையலாக போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. மேலேருந்து கீழே அந்த லாஸ்ட் வரைக்குமே நம்ம 2 தையலாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதுங்க பேக் தையல் போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து ஒரு பக்கத்தில் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிட்டோங்க. 2 தையலாக போட்டு நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், பிசுறு இல்லாமல் நீட்டாக தைச்சிருக்கோம். இப்போங்க அதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்க ஃபோல்டிங் பீஸில் ஓப்பன் பீஸை வச்சுங்க நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மங்க ரெண்டு பக்கத்துலேயும் ஃபோல்டிங் பீஸும் ஓப்பன் பீஸும் வச்சு ஜாயின் பண்ணிட்டோங்க. பாருங்கள், நம்ம ஒரு பக்கம் பாவாடை வந்து நம்ம தைச்சிட்டோங்க. இதே மாதிரியே இன்னொரு இருக்க 3 பீஸ்லேயும் நம்ம இதே மாதிரி நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்குமே இதே மாதிரியே நீங்கள் கிளாத்தை போட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த கிளாத்தை எப்படி போட்டு தைச்சோமோ அதே மாதிரியே இந்த கிளாத்தையும் போட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க.
பாவாடையில் ரெண்டு பீஸுமே நம்ம தைச்சிட்டோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம தைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஓப்பனாக இருக்குங்க பாவாடையில். நம்ம ஒரு பக்கத்தை வந்து ஜாயின் பண்ணி விடணும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கிளாத்தில் இருக்க நல்ல பக்கமும் இன்னொரு கிளாத்தில் இருக்க நல்ல பக்கமும் ஒன்றா சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கிளாத்தை போட்டு ஒரு சைடு மட்டும் க்ளோஸ் பண்ணிடலாங்க. நம்ம எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டிருக்கோம். இதுக்குமே நம்ம ரெண்டு தையலாக போட்டு தைச்சி எடுத்துக்கலாங்க. மேலேருந்து நம்ம லாஸ்ட் வரைக்குமே நம்ம தைக்கணுங்க. மேலேருந்து கீழே வரைக்குமே நம்ம ரெண்டு தையலை போட்டு தைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம கிளாத்தில் தையல் போட்டு எடுத்துட்டோங்க. எல்லா பக்கத்துலையும் ஜாயின் பண்ணிட்டோம். பாவாடையில் ஒரு பக்கம் மட்டும் ஓப்பனாக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வந்து கீழே வந்து மடிச்சு அடிக்கணுங்க. நம்ம 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. அதை நீங்கள் அடையாளப்படுத்திக்கோங்க. சிசரை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் போடையில் ஈஸியாக இருக்குங்க. நம்மங்க கீழே வந்து மடிச்சடிக்கையில் நம்ம நல்ல பக்கத்தில் மடிச்சடிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம கெட்ட பக்கத்தில் கிளாத்தை திருப்பிங்க நீங்கள் மடிச்சடிச்சுக்கணும். பாருங்கள், நம்ம தையல் போட்டிருக்க பக்கத்தில் மடிச்சடிக்கணுங்க. சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டுங்க. திருப்பி இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஓரத்துலேயே வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரணுங்க. அடுத்ததுங்க நம்ம பட்டி பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு 4 துணியாக வருங்க. நம்ம வந்து இப்போ அதை ஜாயின் பண்ணி விடலாங்க. இப்போ 2 பீஸாக இருக்குங்க. அதை வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. கிளாத்தை வந்து நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ரெண்டு கிளாத்தையும் இப்படி ஒன்றா வச்சுக்கலாங்க. ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டுங்க நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இதுலேயுமே நீங்கள் 2 தையலாக போடணுங்க. இந்த பட்டி பீஸுங்க நம்ம பாவாடைக்கு மேலே நாடா கொப்பம் பார்த்தீங்களா, அந்த கிளாத் வந்து நம்ம இப்போ தைக்க போகிறோங்க. உங்களுக்கு அந்த பட்டி வந்து உங்களுக்கு சின்னதாக வேணாலும் நீங்கள் தைச்சிக்கலாங்க, பெருசாக வேணாலும் தைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போங்க அதை மடித்து தையல் போட்டுடலாங்க.
பாவாடையில் கீழே வந்து மடித்து அடிச்சிட்டோங்க. இப்போ வந்து மேலே இடுப்பு பகுதியிலங்க ஒரு 5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்க. அது பிசுறு தெரியாமல் சின்னதாக மடித்து நம்ம தையல் போடணுங்க. அதை நீங்கள் அடையாளப்படுத்திக்கிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. நம்ம ரெண்டு பக்கத்துலையும் இதே மாதிரி தைக்கணுங்க. இதுவுமே வந்து நீங்கள் கெட்ட பக்கத்தில் தாங்க தையல் போட ஆரம்பிக்கணும். நம்மங்க சின்னதாக வந்து மடித்து தையல் போட்டுட்டோங்க. இது 5 இன்ச்சு தான் வைக்கணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் 3 இன்ச்சு 4 இன்ச்சு உங்களுக்கு ஓப்பன் வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து பட்டி பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பட்டி பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாங்க. நம்ம ரெண்டு தையலாக போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மங்க பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோங்க. இப்போங்க இந்த பட்டி பீஸில் ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுங்க நம்ம பாவாடையில் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோங்க. பாவாடையில் நீங்கள் கெட்ட பக்கத்தை எடுத்துக்கோங்க. கெட்ட பக்கத்தில் தான் நம்ம பட்டி பீஸ் வச்சு ஜாயின் பண்ண போகிறோங்க. பட்டி பீஸில் ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுங்க நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாங்க.
பாவாடையில் பட்டி பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோங்க. இப்போங்க நம்ம வந்து அந்த ஓரத்தில் மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம மேலே ஒரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த கார்னரில் அந்த பட்டி பீஸில் மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டு பக்கத்துலேயும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பகுதியில் வந்து நீங்கள் தையல் போடணுங்க. கெட்ட பக்கமாக திருப்பி நேராக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பட்டி பீஸில் நீங்கள் தையல் போடணும். பட்டி பீஸில் நம்ம தையல் போட்டுட்டோங்க. ரெண்டு பக்கமே நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போங்க அந்த பட்டி பீஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுங்க. நம்ம நல்ல பக்கமாக தையல் போட்டுக்கலாங்க. நம்ம தையல் போட்டிருக்கிறதுக்கு நேராகவே மடித்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். நல்ல பக்கத்தில் நீங்கள் மடித்து தையல் போடணுங்க. பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். மடித்து தையல் போட்டுட்டோம். நல்ல பக்கத்தில் நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போங்க ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணி விடணுங்க. அதுவுமே நீங்கள் கெட்ட பக்கத்தில் தாங்க தையல் போடணும். கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிக்கங்க. திருப்பிக்கிட்டு கெட்ட பக்கத்துலேருந்து நீங்கள் தையல் போட ஆரம்பிங்க. இதாங்க ஓப்பனாக வரும். நீங்கள் நாடா கட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த பகுதி இது வந்துங்க இந்த லாஸ்ட்லேருந்து கீழே வரைக்குமே நம்ம ரெண்டு தையலை போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. கிளாத் பாருங்கள், ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம அளவு கரெக்டாக எடுத்து கட் பண்ணும்போது உங்களுக்கு சரியாக வருங்க. இப்போங்க நம்ம வந்து சைடில் வந்து ரெண்டு தையலை போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. ஓப்பனாக இருக்க ஒரு பக்கத்தை நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. பாருங்கள், ரெண்டு தையலை போட்டு நம்ம எடுத்துருக்கோங்க. நம்ம பாவாடை வந்து நம்ம தைச்சிட்டோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்தது அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே நீங்கள் பாவாடை கிளாத் வாங்கி நீங்கள் தைச்சிங்கன்னா பார்க்குறதுக்குமே இன்னும் லுக்காக நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து நம்ம தைச்சிருக்கோம். இதே மாதிரியே நீங்களும் தைச்சி பாருங்கள்.